வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா மேடம்? அதாவது பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையம் அங்கே வந்து தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலாக அந்த விமான நிலையம் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து போராடி வருகின்ற வேளையில் அந்த மக்களுடைய உணர்வுகளை மதிப்பளித்து தவெக தலைவர் விஜய் வந்து மக்களை சந்தித்து பேசியிருக்கிறாரு. ஒட்டுமொத்தமான மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அது வேணாம், இந்த இடத்துல வேணாம், என்ன வேறு இடத்துக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனது காட்டமான உரையை வந்து நிகழ்த்தியிருக்காரு. மத்திய அரசு மீது வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கோடிட்டு காட்டியிருந்தாலும் மாநில அரசு மீது தான் வந்து அதிகமான தன்னுடைய எதிர்ப்பை வந்து பதிவு செய்திருக்கிறார். அதை ஒரு விஷயம் சொல்லுவாங்க கிராம பகுதியில், தென்னை மரத்தில் தேள் கொட்டினா பனை மரத்தை நெட்டி கட்டுது என்பது போல் இந்த விஷயத்தில் வந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து விஜயை நோக்கி காட்டமாக தெரிவிக்கிறார். அதாவது பார்த்திங்கன்னா வந்து பரந்தூர் விமான நிலையம் நாங்கள் தேர்வு செய்தது கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுக ஆட்சி தேர்வு செய்தது. அதற்கு பிறகு வந்த திமுக ஆட்சியும் இந்த இடத்த தேர்வு செய்தது. ரெண்டு முறை கொடுத்த பட்டியலில் பரந்தூர் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து பரந்தூருக்கு நாங்கள் வந்து ஓகே சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லியிருக்காரு. இது குறித்து என்ன சொல்ல வரீங்க?
சரி, ஃபஸ்ட்டு அவர் சொன்ன மாதிரி காட்டமெல்லாம் சொல்லலை அண்ணாமலைஜி. அண்ணாமலைஜி வந்து முதல்ல அந்த ப்ராக்டிக்கலாக என்ன நடந்தது அப்படின்னு தான் பேசிக்கார்.
அதையும் சொல்லியிருக்காரு,
இதில் மத்திய அரசு வந்து பரந்தூர் தான் வேணும் அப்படின்னு நாங்கள் இது பண்ணலை.
அதையும் தெளிவுபடுத்திட்டாரு.
அது சி முன்னாடி ஸ்ரீபெரும்புத்தூர் லிஸ்ட்டில் இருந்தது. அப்பொழுது டாக்டர் ராமதாஸ் அவங்கெல்லாம் வந்து போராட்டம் பண்ணி அதை எடுத்துட்டாங்க.
ஆமாம், இன்னொரு இடம் வந்து மாமண்டூர் வந்தது.
ஆமாம், மாமண்டூர் இந்த மாதிரி இதில் சி இதில் அவர் எங்கள் அண்ணாமலைஜி அவர்கள் சொன்ன மாதிரி சில க்ரைட்டீரியா இருக்குது.
மாமண்டூர், ஸ்ரீபெரும்புதூர், ஆமாம்,
இதை இது பண்ண இருக்கிறதுக்குள்ளேயே சின்ன ஏர்போர்ட் நம்மளது தான், சென்னை ஏர்போர்ட் தான்.
அதையும் குறிப்பிட்டிருக்காரு அண்ணா அண்ணாமலை வந்து.
ஆயிரம் இதுதான். மீதியெல்லாம் மூவாயிரம் நாலாயிரம் மினிமம் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம்.
டெல்லி வந்து அஞ்சாயிரம், ஹைதராபாத் அஞ்சாயிரம், பெங்களூர் வந்து நாலாயிரம் நாலாயிரம் அதையும் சொல்லியிருக்காரு.
ஹைதராபாத்தும் அதே மாதிரி, பெங்களூர் தான் நாலாயிரம் அந்த மாதிரி. இது வந்து விரிவாக்கன்றதுக்கு நம்ம இப்போ வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், இத்தனை நாள் அவர் கேட்ட மாதிரி இப்பொழுது தான் தெரிஞ்சுதா பரந்தூர் இஷ்யூ விஜய் அவர்களுக்கு எங்கே எங்கே இருந்தார்.
அதையும் சொல்லியிருக்காரு. இது ஒரு வருஷம் எங்கே போயிருந்தார் விஜய்?
ஸோ ஏதோ ஒன்று ஏதோ ஒரு ப்ரையர் மோட்டிவ் இருக்குது அவருக்கு இப்போ இதை எடுக்கிறதுக்கு. இன்னொன்று எனக்கு விஜய் கிட்ட கேட்க வேண்டியது, அவர் வந்து முன்னணி நடிகராக இருந்தவர், ஷூட்டிங்கெல்லாம் இன்டர்நேஷ்னலாக எல்லா இடத்துக்கும் போயிருக்கிறவர், அங்கேருந்த ஏர்போர்ட்டெல்லாம் அவர் பார்த்துருப்பார். இப்போ அதுக்கு இப்போ நம்மளும் வளர்ந்துக்காக இப்போ இந்தியாவும் கிட்டத்தட்ட உலகத்தில் இரண்டாவது மூன்றாவது வல்லரசை நோக்கி போயிட்டு வளர்ந்து கொண்டு அதில் சென்னை இருக்குது.
வேகமாக வளரக்கூடிய நகரங்கள் பட்டியலில் சென்னை இருக்கு,
அதில் அப்படி இருக்கச்ச நம்ம இதை டெவலப் பண்ணி தான் ஆகணும். இதை முதலீட்டாளர்கள்லாம் ஈர்க்கணும் இதில். ஸோ அதெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் அந்த ஏர்போர்ட் நம்மளது. இன்னொன்று அவர் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது பாப்புலேஷன். தா இந்தியாவோட பாப்புலேஷன் மீதி கண்ட்ரீஸோட கம்பேர் பண்ணாக்க எவ்வளோ அதிகம், அதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கச்ச தான் இங்கே ஏர்போர்ட்டை நிச்சயமாக நாம் விரிவாக்கம் செய்ய வேண்டும். டெவலப்மெண்ட்டுன்றது இருக்குது. இதெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்லாம் இல்லாமல் நம்ம எப்படி ஒரு வல்லரசாக நம்மளால் முன்னேற முடியுன்றதையும் அவர் யோசிக்கணும் அவர். ஸோ இப்போ ஏர்போர்ட்டில் வேறு எங்கேயாவது அவர் இப்போ வேறு எங்கேயாவது அவர் சஜஸ்ட் பண்ணட்டப்போ மூவாயிரம் நாலாயிரம் ஏக்கர் எங்கே இருக்குது அப்படின்றத அவர் சஜஸ்ட் பண்ணட்டப்போ இதில்.
அதிலும் இருக்காரு.
ஸோ அங்கே. சரி, இதெல்லாம் ப்ராக்டிக்கல் இது டெவலப்மெண்ட்டாக இதுவானுச்சு ஒரு வயா மீடியா நம்ம எடுத்து தான் ஆகணும் இதில். ஸோ சென்னை சென்னையோட விமான நிலையம் நிச்சயமாக விரிவாக்கப்பட வேண்டிய ஒரு கட் காலகட்டத்தில் இருக்கும்.
அதே நேரத்தில் விவசாயத்தை வந்து பாதுகாக்க வேண்டிய நம்முடைய கடமை. இதை விட பாதிப்பு குறைவான இடத்த தேர்வு செஞ்சுருக்கலாம்.
அவரே சொல்லட்டும், அவரையே கேளுங்க, அவரே கேட்கட்டும், எது அவரே சொல்லட்டும்.
அது இல்லை
ஒரு எ- எந்த இடத்துல இவ்வளோ பெரிய பாக்கெட், லேண்ட் பாக்கெட் நம்மளுக்கு லேண்ட் பார்சல் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற மூவா மினிமம் மூவாயிரமாவது வேணும். அந்த மூவாயிரம் ஏக்கர் லேண்ட் பார்சல் எங்கே இருக்குது அப்படின்றதும் நம்ம தேட வேண்டிய இதில் அவர் சஜஸ்ட் பண்ணட்டும் எங்கன்னுட்டு அதில். ஸோ இது முன்னேற்ற பாதையில் இது வந்து சில சிக்கல்கள் இருக்கும் பொழுது இப்படி தான். இப்போது டிஎம்கேயே நீங்கள் எடுத்தீங்கன்னா சேலம் நான்கு வழிச்சாலைக்கு அப்போ ஸ்ட்ரைக் பண்ணவங்க அவங்க, அப்போ டெவலப்மெண்ட்டாக அவங்களுக்கு தெரியல. இதே மாதிரி தான், இதே இஷ்யூ தான். ஆளும் பொழுது ஒரு ஸ்டாண்டு, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு ஸ்டாண்டு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி இவங்க எல்லாருமே இன்க்ளூடிங் மிஸ்டர் விஜய், நான் அதை சொல்கிறேன், நான் ஒரே இதுவாக தான் இருக்கணும். இப்போ அடுத்து ஸ்டெர்லைட்டு, ஸ்டெர்லைட்டுக்காக அவ்வளோ பண்ணாங்க. கடைசியில் பார்த்தா அதே மக்களே இன்றைக்கு திறங்கள் எங்கள் யாருக்குமே எந்தவித பாதிப்பும் இல்லை, சுற்றுச்சூழல் பாதிப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ
இல்லை அப்படி நம்ம சொல்ல வந்தால் இப்போ தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலாக கிட்டத்தட்ட வந்து மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து உண்ணாநிலையை மேற்கொண்டு தொடர்ந்து ஒரு தொள்ளாயிரம் நாட்கள்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. மக்களுடைய அந்த அந்த உணர்வுக்கு வந்து மத்திய அரசும் மாநில அரசும் வந்து மதிப்பளிக்கணும்ல.
சரி இருங்க, எண்பத்தஞ்சு பர்சன்ட்டு கொடுத்துட்டாங்க, இன்னொரு பதினஞ்சு பர்சன்ட்டு தான் அவங்களுக்கு. அவங்களுக்கு காம்பன்சேஷனும் கொடுக்குறாங்க, வேற எங்கேயாவது ஒரு அந்த லேண்டுக்கு ஈக்குவலாக அதுவும் கொடுக்குறாங்க. சி எங்கேயாவது ஒரு இடத்துல இப்படி நம்ம நான் முன்ன சொன்ன மாதிரி அமெரிக்கா மாதிரியோ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் மாதிரியோ நம்மளுக்கு பாப்புலேஷன் அவங்களுக்கு இல்லை, வாஸ்ட் ட்ராக்ட் ஆஃப் லேண்ட் அவங்களுக்கெல்லாம் இருக்குது. அவங்களுது அங்கே போயிட்டு அது அப்படி இருக்குது, அமெரிக்காவில் இப்படி இருக்குது, யூரோப்பில் அப்படி இருக்குது அப்படின்னு நம்மளே பேசுகிறோம் அந்த ஏர்போர்ட்டுக்கெலாம். இப்போ அதுக்கு தான் மிஸ்டர் விஜய் இதை சொன்னேன்.
இல்லை இல்லை அவர்ன அவேர்னஸ் வந்து மக்கள் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை.
அவரும் போயிட்டு இல்லை, அவரும் அங்கெல்லாம் போறாருல, அதெல்லாம் பார்த்துருக்காரு அங்கே எப்படின்னுட்டு. அப்படி அதையும் சி பார்க்காத மனிதர் இப்படி ஒரு ஒப்பீனியன் கொடுக்குறாருன்னா ஒத்துக்க முடியும். வே- எல்லா வெளிநாடுகளையும் சுற்றி பார்த்துருக்கிற ஒரு ஒருத்தர் அதை இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எப்படி அங்கெல்லாம் போய் அதை இப்படி இருக்கணும்னு எல்லாம் நினைக்கிறவர் எப்படி இப்படி ஒரு நிலையை எடுத்து அவரே ஒரு சஜஷன் கொடுக்கட்டுமே, ஒரு மூவாயிரம் ஏக்கர் நாலாயிரம் ஏக்கர் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னுட்டு. ஏன்னா நிச்சயம் ஜாஸ்தி வாங்கின சம்பளம் வாங்கின ஒரு நடிகர் அவர். அதில் அங்கே
இல்லை அவர் அவர் வந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய நிலைமைக்கு இருக்கு இருந்தால் இப்போ ஆட்சியில் நம்ம நம்ம இருக்குது அர்த்தம் இல்லை நம்ம
சரி, ஆட்சியாளர்கள் தான் சொல்லணும். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லணும், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல லேண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இந்த இடத்துல இடம் இருக்கிறது, ஆனால் அது மீதி கண்டிஷன்ஸ்க்கும் ஒத்து வரணும், ஹைவே கிட்ட இருக்கணும், அதில் சரக்கு எல்லாம் வேற இருக்கு, ஹார்பருக்கு கார்கோ அதெல்லாமும்.
ஆமாம்
ஸோ இவ்வளவு எடுத்து வச்சுக்கிட்டு தான் இது வந்து பெங்களூர் ஹைவே கிட்ட இருக்குன்றாங்க இது. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் டிட்டர்மின் இவ்வளோ ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம யோசிக்க வேணும். எது அதெல்லாம் யோசிச்சாரா மிஸ்டர் விஜய் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி.
தொலைநோக்கு பார்வை அவருக்கு வேணும்னு சொல்கிறீங்க இந்த விஷயத்தில் வந்து
ஆமாம், அதில் சி இல்லை, தொலைநோக்கு பார்வை மாத்திரம் இல்லை, இவ்வளோ ஃபேக்டர்ஸ் இருக்குல்ல. கார்கோ இருக்குது, நேஷ்னல் ஹைவேக்கு பக்கத்தில் இருக்கணும், அதெல்லாம்.
ஆமாம்
இப்போ இப்போவே நம்மளது ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா எப்படி க்ரௌடடாக இருக்குன்னு நம்மளே பார்க்குறோம். ட்ராவல் வந்து இன்லேண்ட் ட்ராவலே ஜாஸ்தி ஆயிடுது, ஃபாரின் ட்ராவலும் ஜாஸ்தி ஆயிடுது. இப்போது இன்க்ரீஸ் நீங்கள் போனீங்கன்னா அந்த க்யூவில் நிற்கச்சே தெரியுதே அதில். ஸோ பேசஞ்சரையும் ஹேண்டில் பண்ணணும், இன்க்ரீஸிங் லோடு. இன்னொரு அஞ்சு வருஷத்தில் எவ்வளோ ஜாஸ்தி ஆகும் இது
ஆமாம் அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஆண்டுக்கு வந்து பத்து கோடி அளவுக்கு வந்து பயணிகளை வந்து கையாளக்கூடிய நிலைமையை வந்து சென்னை வந்து எதிர்நோக்கும்.
எதிர்நோக்கும்.
அதையும் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாரு.
அங்கே
அதுக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இது நம்ம அதாவது ஒரு ஒரு திட்டங்களை செயல்படுத்துகிற பொழுது ஒட்டுமொத்தமாக வந்து நம்ம வந்து தான் தோண்டித்தனமாக செய்யக்கூடாது, எல்லாத்தையும்
தான் தோன்றித்தனமாகவே இல்லையே, இது இவ்வளோ நாள் ஆயிட்டிருக்கே, இது இதுக்கு தான் இவ்வளோ நாள்.
அப்படின்னு வந்து அது அவருடைய பேச்சு அவருடைய பே.
சி இது வந்து நேத்தி எடுத்து டிசி அண்ணா டிஎம்கே காலத்துலேருந்து ஆரம்பிச்சது. அவங்க அரசாங்க அரசாட்சி செய்யும் போது ஆரம்பித்த ஒரு இஷ்யூ இது. ஸோ அன்றைக்கே எடுத்து அன்றைக்கே எடுத்தேன் கவிழ்த்தோன்னு யாருமே பண்ணலையே அதில்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.